நான் முதல்லயே சொல்லியிருக்கிறேன், ஜெகத்ரட்சகன், எ.வ. வேலு, KN Nehru, Sekar Babu இவங்கெல்லாம் தயாராக இருக்கணும். வரிசையாக வரும், வரிசையாக வரும், எல்லாத்தையும் உள்ள தள்ளுவாங்க. குற்றவாளின்னு ஊழல் வழக்கில் சொன்னால் உடனே பதவி போயிடும். இப்போ டிக்ளேர் பண்ணிட்டாங்க இல்லையா, இப்போ இன்னும் இப்போ இருந்தே அவர் வந்து அமைச்சராக இருக்க முடியாது, நிச்சயமாக பதவி போயிடுது. ஒரு சிறை தண்டனையா இல்லை அபராதமாக என்னங்கிறதெல்லாம் அதுக்கு பிறகு இருக்குது. ஒரு எம்பிக்கு இப்போ 5 லட்சம் ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருந்தாக்கா நீங்கள் 95 91 பேர்னாக்க பார்த்தீங்கன்னா 5 கோடி பேர், 5 கோடி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் பூராவுமே குற்றவாளிகள்னு வெளியமைச்சிருக்காரு சபாநாயகர். இனிமேல் யார் இருக்கிறா? குடியரசுத் தலைவர் இருக்காங்க, விட்டா ஓம் பிர்லா இருக்கார் சபாநாயகர், அப்புறம் இவங்க கட்சி அமைச்சர்கள் இருக்காங்க, அவ்வளோதான். வேற யார் இருக்கா? எல்லாரும் வெளியே போயாச்சு. எமர்ஜென்சி ஹாஸ் பின் டிக்ளேர்ட், அவ்வளோதான். ஆக தேர்தல் நடக்குங்கிற நம்பிக்கை இதோட விட்டுருங்க. இன்னைக்கு வந்து இந்திரா காந்தி குற்றவாளின்னு ஒரு கோர்ட்டில் சொன்னாங்க. நானாடா குற்றவாளி, நீங்கள் எல்லாரும் குற்றவாளின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணி ஒரு வருஷம் எலெக்ஷனை போஸ்ட்போன் பண்ணிச்சு. அதனால தானே நம்ம வந்து இந்தியா முழுக்க ஒரே நேரத்தில் நடந்த தேர்தல் அந்த அதிலிருந்து தானே மாறிச்சு. உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? எடப்பாடி தான் எதிர்கட்சி தலைவர், தெரியுமா உங்களுக்கு? ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அது அவருக்கே ஞாபகம் இல்லை. அவரை பற்றி யார் பேசுகிறா, எந்த ஊடகங்களில் வருது? இப்போ நீங்கள் கேட்டதுனால நமக்கு ஞாபகம் வருது. நாடாளுமன்றத்தில் இருக்கிற எதிர்கட்சி எம்பிக்களை எல்லாம் வெளியமைச்சாச்சு. பாஜக இல்லாத மாநிலங்களில் ஆள்ற அமைச்சர்களை எல்லாம் குற்றவாளிகள்னு சொல்லி அவங்கள உள்ள தள்ளுறதுக்கு எல்லா ஏற்பாடுகளும் நடந்துக்கிட்டு இருக்குது. எனக்கு என்னமோ அப்புறம் நாடாளுமன்றத்துக்குள்ளாரியே அத்துமீறல் இதெல்லாம் சொல்லிட்டு என்ன சொல்ல போகிறாங்கன்னா, நாட்டினுடைய பாதுகாப்புக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் வந்திருப்பதால் ஒரு அவசர நிலையை நாம் அறிவித்து, எமர்ஜென்சி அறிவித்து தேர்தலை தள்ளி வைக்கிறோம்னு சொல்ல போகிறாங்கன்னு எனக்கு படுது.
Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜனனி ஜக்கப்பன். இன்றைய சிறப்பு விருந்தினர் டாக்டர் Kantharaj ஐயா அவர்கள். வணக்கம் சார். சார், இன்றைக்கு பொன்முடி அவர்களுடைய தீர்ப்பில் இன்னைக்கு வழக்கு வந்து நீதிமன்றத்துக்கு வந்திருக்கு. அதற்கான தீர்ப்பும் வழங்கப்பட்டுருச்சு. இதை எப்படி பார்க்குறீங்க? அவருடைய குற்றம் பற்றி அவர்கள் வந்து பலவிதமான கருத்துக்கள் முன்னெடுத்து வைத்திருந்தார்கள். அதான் இன்று அது உறுதி செய்யப்பட்டுள்ளது.
என்னன்னு
அவர் வந்து குற்றவாளி என்று சொத்து வந்து அதிகமாக குவித்துள்ளார்
சேர்த்துட்டார் அப்படின்னு சொல்லி எந்த நீதிமன்றம் சொல்லுச்சு?
மெட்ராஸ் ஹைகோர்ட்ல.
மெட்ராஸ் ஹைகோர்ட் அதை நீதிமன்றம் கொடுத்துருக்கு. சரி, இதில் என்ன அபிப்பிராயம், என்ன சொல்ல இருந்தது?
இந்த தீர்ப்பை எப்படி பார்க்குறீங்க?
இது அவர் திமுக போதே தெரியுமே, அவர் எப்படி குற்றவாளின்னு சொல்லுவாங்கன்னு தெரியுமே. பாஜக இருந்தாக்கா அவர் அமைச்சராக இருப்பார், கவர்னராக இருப்பார், துணை பிரதமராக கூட இருக்கலாம். எதிர்கட்சி பாஜக இல்லாத யாராக இருந்தாலும் குற்றவாளிகள் தான் இந்த நாட்டில். இப்போ நீங்களே நானும் எல்லாருமே குற்றவாளி. நான் பாஜக இல்லை, நீங்கள் என்னன்னு தெரியாது எனக்கு. நான் பாஜக இல்லை, நான் குற்றவாளி தான். பாஜக இல்லாத அத்தனை பேரும் குற்றவாளிகள். 91 எம்பிக்கள் ஒரு எம்பிக்கு இப்போ 5 லட்சம் ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருந்தாக்கா நீங்கள் 95 91 பேர்னாக்க பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ 5 கோடி பேர், 5 கோடி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் பூராவுமே குற்றவாளிகள்னு வெளியமைச்சிருக்காரு சபாநாயகர்.
பிரதிநிதி சபாநாயகர்
அப்படின்னா 5 கோடி மக்கள் குற்றவாளிகள் பாஜக ஆட்சியில். இப்படி வந்துக்கிட்டு இருக்குது. இதிலெல்லாம் என்ன தெரியுது உங்களுக்குன்னா, தேர்தல் நெருங்க நெருங்க தேர்தல் வர்ற ஏப்ரல் மே வரையும் நடக்கணும், நடக்காதுன்னு படுது. நாடாளுமன்றத்தில் இருக்கிற எதிர்கட்சி எம்பிக்களை எல்லாம் வெளியமைச்சாச்சு. பாஜக இல்லாத மாநிலங்களை ஆள்ற அமைச்சர்களை எல்லாம் குற்றவாளிகள்னு சொல்லி அவங்கள உள்ள தள்ளுறதுக்கு எல்லா ஏற்பாடுகளும் நடந்துக்கிட்டு இருக்குது. எனக்கு என்னமோ அப்புறம் நாடாளுமன்றத்துக்குள்ளாரியே அத்துமீறல், மற்றவங்க நடத்தியிருந்தாக்கா தாக்குதல், பாஜகவில் வந்து அத்துமீறல் தான்.
அத்துமீறல் நடந்தது.
அதெல்லாம் ஜாக்கிரதையாக நீங்கள் இருக்கணும். அத்துமீறல், அந்த அத்துமீறல் நடந்திருக்குது. இதெல்லாம் சொல்லிட்டு என்ன சொல்ல போகிறாங்கன்னா, நாட்டினுடைய பாதுகாப்புக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் வந்திருப்பதால் தேர்தல் ஒரு அவசர நிலையை நாம் அறிவித்து, எமர்ஜென்சி அறிவித்து தேர்தலை தள்ளி வைக்கிறோம்னு சொல்ல போகிறாங்கன்னு எனக்கு படுது. அதுக்கான முஸ்லிம்கள் தான் இதெல்லாம்.
அதாவது 96 2001 நடந்த இந்த வருமான வரி இது வந்து திரும்ப அகைன் 2014 வருது. இன்றைக்கு ஒரு நீதிபதி தாமாகவே முன் வந்து இந்த கேஸை எடுத்து நடத்துறாரு. இன்றைக்கு அந்த நீதிபதி வந்து மதுரை கிளைக்கு மாற்றப்படுகிறார். இன்றைக்கு ஜெயச்சந்திரன்கிறவர் வந்து அதற்கான தீர்ப்பை கொடுக்குறாரு. இது எல்லாமே வந்து வேக வேக வேகமா இந்த ஒரு காலகட்டத்துல எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடி நடக்குது.
அது நீங்களே சொல்லிட்டீங்களே பதில். எலெக்ஷனுக்கு அந்த அந்த வெங்கடேசனும் யாரோ ஒருத்தர் இல்லை, தூங்க முடியாமல் படி தவிச்சார் தெரியுமில்ல உங்களுக்கு.
ஆனந்த் வெங்கடேஷ்.
அவரால் ஊழல்ல ஒன்று அவர் அவரால் தூங்க முடியல, எனக்கு தூக்கமே வரலன்னாரு. எப்பேற்பட்ட உத்தமர் அவர். அவரை போய் மதுரைக்கு மாற்றிருக்கிறாங்க. போய் எனக்கு கஷ்டமாக இருக்குது. பட் மதுரையில் நீதி கேட்குற கண்ணகி இருந்த இடம், அதில் போய் இவர் என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. அதனால் இதெல்லாம் திட்டமிட்டு நடந்தது தான். ஒரு நீதிபதி ஒரு ஊழல் வழக்கத்தை தூக்கம் வராமல் கஷ்டப்படுறேன்னு சொல்கிற அளவுக்கு அவர் பேசுகிறாருன்னா என்ன அர்த்தம்? அந்த அளவுக்கு அவரை வந்து அழுத்தம் கொடுத்துருக்காங்க, அவர் இது பண்ணியிருக்காங்க. அப்போவே நீதிபதி தெரிஞ்சது தானே, வழக்கினுடைய முடிவு என்ன இருக்குன்னு தெரிஞ்சது தானே. அதனால் எதிர்கட்சி இப்போ கூட பொன்முடி ஒன்றும் வேண்டியதில்லை. பாஜக நாளைக்கு சேர்ந்தாக்கா நாளைக்கே இப்போ ஞான ஸ்நானம் பெற்று
அப்ப அது பாஜக கூட இணையறதுக்கான வேலைகள் தான் இந்த மாதிரியான அச்சுறுத்தல்.
டெல்லியில். ஆமாங்க, செந்தில் பாலாஜி வீட்டில் ரெய்டு பண்ணாங்க. அந்த அதிகாரிகள் என்ன கேட்டாங்க, பாஜகவில் சேர்ந்துட்டா எல்லாம் விட்டுறோம்னு சொன்னாங்க. அதுவே விசாரணையில் வந்தது இல்லை, அவ்வளோதான். அமலாக்கத்துறையை வச்சுக்கிட்டு இருக்கிறது எதுக்காக வச்சுக்கிட்டு இருக்காங்க? மம்தா பானர்ஜி என்ன சொன்னாங்க, ஒன்று இவர் அந்த சபாநாயகரை வச்சுக்கிட்டு கட்சி இதை விட்டு பதவி விட்டு நீக்கிறாங்க, இல்லாட்டி அமலாக்கத்துறையை வச்சுக்கிட்டு ரெய்டு பண்ணுறாங்க. இதைத்தான் வச்சுக்கிட்டு அவங்க மிரட்டிக்கிட்டு தான் அப்படி தான் பாஜக போயிட்டு இருக்கு. அதை தவிர அவங்க வேறு என்ன பண்ணுறாங்க? எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது மீண்டும் நான் சொல்கிறேன், நாடாளுமன்றத்திலே அத்துமீறல் நடந்திருக்கிற அளவுக்கு ஒரு அச்சுறுத்தல் இருப்பதால் நாட்டுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருக்கின்ற நேரத்தில் ஒரு அவசர நிலையை பிரகடனப்படுத்தி நாட்டினுடைய பாதுகாப்பை பலப்படுத்துவதற்காக அவசர நிலையை பிரகடனப்படுத்தி தேர்தலை ஒத்திவைத்து ஒரு வருடம் கழித்து தான் தேர்தல் நடக்கும்னு சொல்லி எமர்ஜென்சி அவர் கொண்டு வந்து மோடி வந்து ஒரு இந்திரா காந்தி மாதிரி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதை நம்ம எதிர்பார்த்துக்கணும்.
இப்போ பொன்முடி அவர்களுடைய தீர்ப்புல வந்து பல பேர் பல விதமான விவாதங்களை முன்னெடுத்து வைக்கிறாங்க. அதுல வந்து இவருக்கான தீர்ப்புங்கிறது வந்து குற்றம் வந்து நிரூபிக்கப்பட்டு இருக்கு, அதனால குற்றவாளி என்றுதான் வந்து நீதிமன்றத்தின் அடிப்படையில் நம்ம கருத வேண்டிய நிலை இருக்கு. அவருக்கான குற்றத்திற்கான அந்த தண்டனைகள் என்னென்ன அப்படின்னு சொல்றது 21ஆம் தேதி வந்து சொல்வதாக சொல்லியிருக்காங்க. அதுல வந்து 2 ஆண்டுகளுக்கு மேல ஒரு வேளை வந்துருச்சாலோ இல்லை 2 ஆண்டுகளாக இருந்தாலோ அவருடைய பதவி வந்து பறிக்கப்படும் அப்படின்னு சொல்.
2 ஆண்டுகள்னு தேவையில்லை. குற்றவாளின்னு ஊழல் வழக்கில் சொன்னால் உடனே பதவி போயிடும். ஆனால் இப்போ டிக்ளேர் பண்ணிட்டாங்க இல்லையா, இப்போ இன்னும் இப்போ இருந்து அவரை வந்து அமைச்சராக இருக்க முடியாது.
இதற்கு ஒப்பிட்டு வந்து ஜெயலலிதா அவர்களையும் ராகுல் காந்தி அவர்களையும் கூறுறாங்க. அதை எப்படி பார்க்க?
குற்றவாளின்னு டிக்ளேர் பண்ண அடுத்த செகண்டே, அடுத்த வினாடியே அந்த பதவி போயிடுது. அதான் ஜெயலலிதாவுக்கு நடந்தது. ஜெயலலிதாவுக்கு தெரியாது, அந்த சட்டம் தெரியாது. வந்துடலாம்னு நினச்சிக்கிட்டு தான் சொல்லிட்டு போயிருந்தாங்க. பெங்களூர்லேருந்து சாயந்தரம் வந்துடும்னு சொல்லிட்டு தான் போனாங்க. அதுக்கப்புறம் வந்து குற்றவாளின்னு பதவி போகாது அப்படி இப்படிலாம் அன்றைக்கி இருந்த அந்த ஊடகங்கள்லாம் வந்து பெருசாக ஒரு இது ஊடகம் வந்து பதவி போகுமா அப்படின்லாம் கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தா. அப்போ தான் சொன்னாங்க, ஜட்ஜ்மெண்ட் ப்ரொனவுன்ஸ் பண்ண அடுத்த செகண்டே போயிடுச்சு. இதில் வந்து என்ன கேள்வி கேட்டுக்கிட்டு உட்காந்துருக்கு, அந்த மாதிரி ஏன் அனாவசியமான ஆசைகளை தூண்டுங்க, பதவி நிச்சயமாக பதவி போயிடுது, அது போயிடுது. ஒரு சிறை தண்டனையா இல்லை அபராதமா என்னங்கிறதெல்லாம் அதுக்கு பிறகு இருக்குது. அபராதத்தோட சிறை தண்டனை எல்லாம் இது வந்து தேர்தல் நேரத்தில் இது எதிர்பார்த்தது தான். பொன்முடியை வந்து பொன்முடிக்கு கொடுத்துருக்காங்க. பொன்முடி அப்படின்னாக்கா திமுகவுடைய அமைச்சர்களில் பொன்முடி ரொம்ப செல்வாக்கானவர்கள்னு தெரியுது.
செந்தில் பாலாஜிக்கு அடுத்து ஒவ்வொரு முக்கிய புள்ளிகளும் டார்கெட் பண்ண
செந்தில் பாலாஜிக்கு அடுத்த ஒவ்வொரு முக்கிய புள்ளிகளும் நாங்கள் முதல்லயே சொல்லியிருக்கிறேன். ஜெகத்ரட்சகன், ஏவா வேலு, KN Nehru, அப்புறம் இவர் சேகர் பாபு, இவங்கெல்லாம் தயாராக இருக்கணும். வரிசையாக வரும், வரிசையாக வரும், எல்லாத்தையும் உள்ள தள்ளுவாங்க. இதுக்கெல்லாம் அவங்கெல்லாம் தயாராக இருக்கும்.
இந்த மாதிரியான போக்கு முன்னெல்லாம் நடந்திருக்கா? இந்த மாதிரி வந்து ஒன்றிய அரசு வந்து மாநில அரசு மேல இவ்வளோ பெரிய அச்சுறுத்தல்
எமர்ஜென்சியில் இந்திரா காந்தி கொண்டு வந்த எமர்ஜென்சியில் எல்லா எதிர்கட்சிக்காரர்களையும் உள்ள தள்ளினாங்கல்ல. மொரார்ஜி தேசாய், ஜெயபிரகாஷ் நாராயண் போன்றவங்களாம் வீட்டு சிறையில் வச்சுட்டாங்க. சிறைக்கு கொண்டு போகல, வீட்லேயே சிறையை வச்சுட்டாங்க. அது மாதிரி தானே பண்ணாங்க.
அன்றைய காலகட்டத்துல நடந்ததுக்கான நோக்கம் என்னவா இருக்கு, இப்ப நடக்கிறதுக்கான நோக்கம்?
அன்னைக்கு அதே தான். அன்னைக்கு வந்து இந்திரா காந்தி குற்றவாளின்னு ஒரு கோர்ட்டில் சொன்னாங்க.
நானாடா குற்றவாளி, நீங்கள் எல்லாரும் குற்றவாளின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணி ஒரு வருஷம் எலெக்ஷனை போஸ்ட்போன் பண்ணிச்சு. அதனால தானே நம்ம வந்து இந்தியா முழுக்க ஒரே நேரத்தில் நடந்த தேர்தல் அந்த அதிலிருந்து தானே மாறுச்சு. அந்த 77ஆம் வருஷத்தில் அந்த அம்மா 76ஆம் வருஷம் எலெக்ஷன் நடந்திருக்கணும். 2 மாதம்தான் பதவி இருக்குது. அப்போ எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணி ஒரு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணி 77ஆம் வருஷம் ஒன்று எடுத்துகிட்டு போயிடுச்சு இல்லை. அதுக்கப்புறம் மக்கள் தண்டனை கொடுத்தாங்கங்கிறது வேற.
இப்போ அதற்கான வாய்ப்புகள் இருக்குமா? மக்கள் அதை உணர்வாங்களா?
அது அன்னைக்கும் வந்து நாம் ஒன்று பெருசாக எமர்ஜென்சி ஏற்று என்ன போராடிட்டோமா? நம்ம எம்ஜிஆர் போன்றவர்கள்லாம் கை கொடுத்துக்கிட்டு தான் நின்னாங்க. இந்திரா காந்திக்கு சப்போர்ட் பண்ணி தானே நின்னாரு. ஆனால் அந்த நேரத்தில் எம்ஜிஆர் ஒரு வேலை தான் பண்ணார். அது அது வந்து மறக்க முடியாத ஒரு இந்திராவுக்கு எகெயின்ஸ்ட், அதாவது சஞ்சய் காந்திக்கு எதிராக அறிக்கை கொடுத்த ஒரே அரசியல் கட்சி தலைவர் அந்த நேரத்தில் அவர் தான், எம்ஜிஆர் மாத்திரம்தான்.
எம்ஜிஆர் அவர்.
அது ஒன்று தான் அவர் வந்து அவசர நிலை காலத்தில் வந்து எதிராக பேசுறது. மற்றபடி அவசர நிலை காலத்துக்கு அவர் முழு ஆதரவு கொடுத்தார். அன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்க, அந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் வந்து அச்சு ஊடகங்களை எடுத்து பாருங்கள், எமர்ஜென்சி வந்த பிறகு நாடே செழிப்பாக இருக்குது, பொன் விளையுது, அப்படி இப்படி எப்படி எழுதுனாங்க தெரியுமா? இந்தியா முழுக்க எதிர்க்கிறான். தமிழ்நாட்டில் நம்ம ஒரு அச்சு ஊடகங்கள்லாம் ஆஹா ஓஹன், இந்தியன் எக்ஸ்பிரஸ், தினமணி 2 பத்திரிகையை தவிர மற்றவங்களாம் அன்னைக்கு தூக்கி பிடிச்சாங்க. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி தான் எலெக்ஷன் முடிவுகள் இந்தியா முழுக்க இந்திரா காந்தி தோக்குறாங்க. தமிழ்நாட்டில் இந்திரா காந்தி ஆதரவோடு எம்ஜிஆர் ஜெயிக்கிறார். தமிழ்நாட்டு மக்கள் அந்த எமர்ஜென்சி ஆதரித்த மாதிரி தான் அன்னைக்கு காட்டினாங்க. அன்னைக்கு அதுக்கு காரணம் அப்போ வந்து கலைஞருடைய செல்வாக்கு பெருசாக சரிஞ்சிருந்தது. கலைஞர் எதிர்ப்பு தான் அன்னைக்கு வந்து இதாக மாறிச்சு. இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் கலைஞர் நாடாளுமன்ற தேர்தலில் கூட ஒரே தொகுதியில் தான் ஜெயிச்சார். ஆசை தம்பி ஒருத்தர் வடசென்னை, அதை தவிர மிச்சம் எல்லா இடங்கள்லையும் தோத்தாங்க. அது மாதிரி எமர்ஜென்சி ஆதரித்த இடம் வந்து இது தமிழ்நாட்டில். ஆனால் இன்னைக்கு அந்த சூழ்நிலை இல்லை. ஸ்டாலினுக்கு நல்ல பேர் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. மழை
ஆனா ஒரு மாதிரி சைலண்ட் எமர்ஜென்சி தான் இங்க வந்து நிகழ்த்தப்படுது.
வந்தாச்சு. இது என்னைக்கு 91 எம்பின்னாக்கா 5 கோடி மக்களுடைய பிரதிநிதிகள், 5 கோடி மக்களை நீங்கள் குற்றவாளி ஆக்கிட்டீங்க.
இன்றைய நேரத்துக்கு 140க்கும் மேல வந்து வெளியேற்றப்பட்டுட்டாங்க.
இன்னைக்கா மிச்சத்தையும் வெளியே அனுப்பிச்சாச்சா?
ஆமா, வெளியே.
அப்போ என்ன மோடி அமித்ஷா தவிர மிச்சம் எல்லாரும் டிஸ்மிஸ்டா கம்ப்ளீட்டா?
ஆமா, இன்றைக்கு வந்து திருமாவளவன், கார்த்தி சிதம்பரம் உள்ளிட்டோர் பல பேர் வெளியேறிட்டாங்க.
எல்லாம் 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 வெளியே அனுப்பிச்சாச்சா? ரைட், முடிஞ்சு போச்சு. அவன் எமர்ஜென்சி தான். இனிமேல் யார் இருக்கிறா? குடியரசுத் தலைவர் இருக்காங்க, விட்டா ஓம் பிர்லா இருக்கார் சபாநாயகர், அப்புறம் இவங்க கட்சி அமைச்சர்கள் இருக்காங்க, அவ்வளோதான். வேறு யார் இருக்கா? எல்லாரும் வெளியே போயாச்சு. எமர்ஜென்சி ஹஸ் பின் டிக்ளேர்ட், அவ்வளோதான்.
அது மாதிரி இப்போ நம்ம
ஆக தேர்தல் நடக்குங்கிற நம்பிக்கை இதோட விட்டுருங்க.
அது போல இன்றைக்கு நம்ம இந்த நாடாளுமன்றத்தை பேச போகிறப்போ இந்த நாடாளுமன்றத்தை வந்து அதாவது ஒருத்தர் உள்ள வந்தாங்க, இந்த மாதிரி அத்துமீறல் நடந்த அந்த விஷயத்துல வந்து பகத்சிங் அன்னைக்கு வந்து ஒரு விஷயத்த பண்ணாரு.
அத்துமீறல் அத்துமீறல்
அது மாதிரி பாதுகாப்பான முறையில தான் இந்த மாதிரியான அத்துமீறல் நடந்துச்சுன்னு ஒரு தொலைக்காட்சியில வந்து ஒரு பாஜக பிரமுகர் வந்து சொல்றாரு. இந்த மாதிரியான போக்கை எப்படிங்க?
பகத்சிங்கை கேவலப்படுத்துறாங்க, வேற என்ன? பகத்சிங்கை கேவலப்படுத்துறாங்க, வேற. அவங்க யாரையும் விட மாட்டாங்க.
கோட்சேயோட ஆட்கள், காந்தியவே குற்றவாளின்னு சொல்கிற ஆட்கள். அப்புறம் அவங்கக்கிட்ட போய் நீங்கள் வேற பகத்சிங் என்ன பண்ணுவாங்க? பகத்சிங்கை செஞ்சது தான். அப்போ பகத்சிங் வந்து வெடிகுண்டு வைக்கிறதா தான் வெள்ளைக்காரர்கள் தூக்கில் போட்டாங்க. அப்போ அதே தான் நடந்ததா? அதான் அவர் சொல்ல வர்றாரா? அவர் பகத்சிங் என்ன பண்ணாருங்கிறது தெரியாமல் உளறி இருக்காரு. அன்னைக்கு நான் கேட்டேன், அவர் பகத்சிங்கே அவருக்கு தெரியாது, அவர் உளறி இருக்காரு. பகத்சிங் வெடிகுண்டு வச்சதா தான் சொல்லி தான் அவரை வந்து தூக்கில் போட்டாங்க. அப்போ இந்த இவங்கெல்லாம் அவங்க வெடிகுண்டு வைக்கிறதுக்கு வந்தவங்களா?
தேவைக்கு ஏற்கிறப்போ ஒரு தலைவர்களை எடுத்துக்கிறதும் இல்லைன்னா அவங்கள தூக்கி எறிகிற போக்கையும்
அதாவது பாஜகவை பொறுத்தவரையிலும் மக்கள்லாம் மடையர்கள்ங்கிற முடிவில் அவங்க இருக்கிறாங்க. மக்களை பற்றி அவங்க கவலைப்பட்டதில்லை. அவங்க வாக்கு இதை பற்றிலாம் அவங்க, ஏன்னா அவங்க தேர்தல் ஆணையத்தை கையில் வச்சுருக்காங்க, இந்த வாக்கு இயந்திரத்தை கையில் வச்சுருக்காங்க, அமலாக்கத்துறையை வச்சுருக்காங்க. இவ்வளோ வச்சுக்கிட்டதுக்கு பிறகு நீங்கள் ஆஃப்டர் ஆல் நீ என்ன பண்ணிட முடியாதுன்னு அவங்கிறது அதுதானே அவங்களுடைய தைரியமே அதுதானே. இன்றைக்கி 3 இதில் ஜெயிச்சாங்களே, 3 மாநில தேர்தல் இருக்கும் கருத்து கணிப்பில் என்ன வந்தது? அவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிற இடத்துல எப்படி ஜெயிச்சாங்க? அன்னையிலேருந்து நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், அந்த ஓட்டிங் மிஷினை வந்து நீங்கள் என்ன வேணாலும் பண்ணீங்க. ஒரே இப்போ திருப்பி அதே பாயிண்ட் தான் நான் சொல்கிறேன். நேற்று கூட உங்கள் சேனலில் தான் சொன்னேன், இன்றைக்கி அதை திருப்பி சொல்கிறேன். வாக்கு எந்திரத்தில் நீங்கள் ஓட்டு போட போட உங்களுக்கு எவ்வளோ ஓட்டு விழுந்து எனக்கு எவ்வளோ ஓட்டு விழுந்ததுங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு ஆள் ஒரு ஓட்டு போட்டோடனே 11வது ஓட்டு ஜனனிக்கு, எனக்கு ஒரு ஆள் ஓட்டு போட்டாருன்னா 10வது ஓட்டு காந்தராஜுக்குன்னு அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். தேர்தல் முடியும் போது கம்ப்ளீட் பண்ணி இன்னும் இதோட வாக்கு இது முடிஞ்சிருச்சு, வாக்களிப்பு இது ஓட்டிங் முடிஞ்சு போச்சு அப்படின்னாக்கா பார்த்தீங்கன்னா யாருக்கு என்ன ஓட்டுங்கிறது அப்பயே தெரியுமே, டிஜிட்டலில் தெரிஞ்சிருமே. அப்போயே நீங்கள் அனௌன்ஸ் பண்ண வேண்டியதானே எலெக்ஷன் முடிவுகளை. ஏன் அனௌன்ஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க? அதுக்கப்புறம் என்னத்துக்கு அந்த பொட்டிகளை தூக்கிட்டு போய் எங்கேயோ ஒரு இடத்துல வச்சு 5 அடுக்கு பாதுகாப்பு, 7 அடுக்கு பாதுகாப்பு, வரிசையாக போலீஸ் மேலே போலீஸ் மேலே நிற்க வச்சு திரும்ப பாதுகாப்பு கொடுக்குற மாதிரிலாம் பேசி எதுக்காக கொண்டு போகிறீங்க?
இப்படிதானே காலங்காலமா நடக்குதுங்கிற ஒரு இதை வைக்கிறாங்க.
வாக்கு எந்திரத்துக்கு அது தேவையில்லைம்மா. ஓட்டு சீட்டு போடுறாங்கன்னாக்கா நீங்கள் அது கட்டு கட்டாக பிரித்து எல்லாம் பண்ணுறதுக்கெல்லாம் டைம் எடுக்கும். இங்கே நீங்கள் போட போட டிஜிட்டல் ரெக்கார்ட் ஆகிக்கிட்டே இருக்குது. உங்கள் ஒவ்வொரு ஓட்டு உழு உழு எவ்வளோ உழுது கடைசி பார்த்தீங்கன்னா உடனே வந்துடுது இல்லை. அப்போயே டிக்ளேர் பண்ணுவேன், அன்றைக்கே டிக்ளேர் பண்ண வேண்டியது தானே. ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? தில்லு முள்ளு பண்ணணும், ஒன்றுமில்ல ஒன்றா.
அதான் அதே இடத்துல அவங்க ஒரு கேள்வி வைக்கிறாங்க, இதுவே எதிர்கட்சியும் ஆண்டுட்டு இருந்தாங்கன்னா அவங்களும் இப்படிதானே போயிட்டு இருந்தாங்க, அது ஏன் எங்க
அதுக்காக தான் இவங்க எதிர்த்து பேச மாட்டாங்கங்கிறது தான் என்னுடைய இது. நாளைக்கு நாம ஆட்சிக்கு வந்தோம்னா இதே ஃப்ராடை பண்ணலாங்கிறதுனால தானே உலகத்தில் எங்கேயுமே எந்த ஜனநாயக நாட்டிலையுமே வந்து எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினும் பயன்படுத்தப்படவில்லை. அதை கண்டுபிடித்த அமெரிக்கர்களே அதை பயன்படுத்துறதில்லை.
வாக்கு சீட்டை தான் பயன்படுத்துகிறாங்க. இங்கே மாத்திரம் பயன்படுத்துகிறாங்களா, இந்த ஃப்ராடெல்லாம் பண்ணலாங்கிறதுக்காக தான் பயன்படுத்துகிறாங்க.
இப்போ நீங்க இந்த மாதிரியான இவிஎம் மிஷினோட குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. இந்த 3 மாநில, இந்த 5 மாநில தேர்தல்கள்ல இப்படிதான் அவங்க வெற்றி பெற்றிருக்க வாய்ப்பு இருக்குன்னு. ஆனா அவங்க வந்து உதயநிதி அவர்கள் மேல ஒரு குற்றம் வைக்கிறாங்க. சனாதனத்தை பேசுனதுனாலதான் இன்றைக்கு வந்து காங்கிரஸ்க்கு வந்து இடமில்லாம போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு இதை வந்து முன்னெடுத்துட்டு இருக்காங்க. அப்படித்தான் 2024 தேர்தலும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறது?
2024 தேர்தல் நடந்ததுன்னா அதை அப்புறம் பார்த்துக்கலாம். 5 மாநில தேர்தல்களில் காங்கிரஸ் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்குது, பாஜக எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கு கணக்கு போடுங்க. பாஜகவோட 10 லட்சம் வாக்குகள் அதிகம் காங்கிரஸுக்கு, தெரியுமா அது உங்களுக்கு? சாமர்த்தியமாக வழக்கப்படி எலெக்ஷன் கமிஷன் தெற்கு பகுதி மிசோராம் எலெக்ஷனையும் தெலுங்கானா எலெக்ஷனையும் கணக்கில் சேர்த்தாம மிச்சம் 3 மாத்திரம் போட்டு காங்கிரஸை விட இவ்வளோ ஓட்டு வாங்கு, எல்லாத்தையும் கூட்டி பார்த்தா 10 லட்சம் ஓட்டு காங்கிரஸுக்கு மிக அதிகமாக விழுந்திருக்குது பாஜக. ஆக மக்கள் ஆதரவு காங்கிரஸுக்கு தான் இருக்குதுங்கிறது இந்த தேர்தலையே தெரிஞ்சிருக்குது நமக்கு. இந்த தேர்தலையே தெரிஞ்சிருக்குது. அதையே மறைக்கிற இல்லாத இடத்துல அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க, இருந்த இடத்துல நீ ஃப்ராட் அடிச்சு வந்திருக்கிற. இனிமேல் அதெல்லாம் பேசி பிரயோஜனம் இல்லை.
இன்னும் சனாதனத்தை வைத்து அரசியல் பண்ணிட்டே இருப்பாங்க.
சனாதனத்தை வச்சு பண்ணதுனால தான் 10 லட்சம் ஓட்டு அதிகமாக வந்திருக்குது.
இப்போ அது வந்து ஆதரவாக தான்
மக்கள் வந்து சனாதனத்தை எதிர்த்து தானே 10 லட்சம் பேர் அதிகமாக வாக்கு போட்டிருக்காங்கன்னு என்ன அர்த்தம்? இவ்வளவு நீ டெல்லியில் உட்காந்துக்கிட்டு எலெக்ஷன் கமிஷன்லாம் கையில் வச்சுக்கிட்ட அப்புறமும் கூட 10 லட்சம் ஓட்டு ஒன்று கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளியிருக்காங்கன்னா சனாதனத்து மேலே அவ்வளோ பெரிய வெறுப்பு இருக்குதுன்னு அர்த்தம்.
இது இந்தியா அலைன்ஸ்க்கு ஒரு வெற்றியான இதாக தான் பார்க்கணும்.
அப்படி தான் எடுத்துக்கணும். இதில் இன்னொன்று பார்க்கணும், காங்கிரஸ் வந்து கூட்டணியே வைக்காமல் தனியாக நின்று ஜெயிச்ச இடங்கள். இந்தியா அலையன்ஸில் வருங்க, அவங்க நிற்கலை. அங்கங்கே பிரித்து ஓட்டை பிரிக்கிறதுக்கான ஆளுங்கள்லாம் வச்சோம். ஓவைசியிலே அவங்க தூக்கி அடிச்சு விட்டு தெலுங்கானாவில் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஓவைசி போன்ற காட்டி கொடுக்குற ஒரு கூட்டம் இருந்து கூட ஜெயிச்சிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது மக்கள் ஆதரவு, மக்கள் வந்து பாஜகவுக்கு எதிராக தான் இருக்காங்க.
ஒரு மாற்றத்துக்கும்
எந்த சந்தேகத்துக்கு இடம் இல்லாமல் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி நீங்கள் உலகத்தில் எங்கே போய் நீங்கள் பாஜகன்னு கேட்டிங்கனாலும் அங்கே இருக்கிற மக்கள் எதிர்த்து தான் ஓட்டு போடுவாங்க. அதுதான் உண்மை. அந்த குறிப்பிட்ட ஜாதியினரை தவிர வேறு யாரும் அவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அதுதான் உண்மை. அது பட்டவர்த்தனம் தெரிஞ்சிடும். ஆனால் எலெக்ஷன் கமிஷனை கையில் வச்சுக்கிட்டு, அதாவது இந்த நாட்டினுடைய தேர்தல் முடிவுகள் எப்படி வருதுன்னா, மக்களுடைய வாக்களிப்பின் மூலமாக வருகின்ற தேர்தல் முடிவு ஒன்று, தேர்தல் கமிஷன் கொடுக்குற முடிவு ஒன்று. ஆக இந்த தேர்தல் கமிஷன் கொடுத்த முடிவு தான் அந்த 3 இடத்துல வெற்றி. இந்த 2 இடத்துல மக்கள் கொடுத்த வெற்றி. ஏன்னா இங்கெல்லாம் பண்ண முடியலை. கர்நாடகாவில் காலவாரி விட்டாங்க தேர்தல் கமிஷன், ஈரோடு எலெக்ஷனில் காலவாரி விட்டாங்க. அது மாதிரி தெலுங்கானாவில் அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா அங்கே சந்திரசேகர் ராவுனுடைய ஆட்கள்லாம் கொஞ்சம் அங்கே இருக்கிறாங்க, அவங்களாம் ஏதோ கொஞ்சம் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மிசோராமில் வந்து அந்த அந்த சீஃப் மினிஸ்டர் க்ளீனாக சொன்னார், உன்னோட நிற்கிற ஃபோட்டோ போட்டால் கூட இங்கே இருக்கிறவங்க வந்து உதப்பான் என்ன அப்படின்னு சொல்லி மோடி பற்றி வராத இந்த பக்கம் அப்படின்ட்டார். போகலையே அவர்.
சத்தீஸ்கரில் எப்படி ஜெயிச்சாங்கன்னு அவங்களே ஆச்சரியப்பட்டு இருக்காங்க. பாஜக அந்த அளவுக்கு எலெக்ஷன் கமிஷன் வேலை பார்க்குது. இதெல்லாம் வந்து பட்டவர்த்தனமாக தெரியுது. ஆக நான் இன்னைக்கு பொன்முடிக்கு கொடுத்துருக்கிற இது வந்து என்னன்னா, எலெக்ஷனுக்கு முன்னாடி திமுக அரசை கவிழ்த்து டிஸ்மிஸ் பண்ணாங்கன்னு நம்ம ஆச்சரியப்பட முடியும்.
இதனையொட்டி அண்ணாமலை பொன்முடியோடைய இந்த இதுக்காக சொல்லியிருக்காரு, ஒரு பெரிய சீட்டுக்கட்டே வந்து சரிந்துகிட்டு இருக்கு, ஊழலுக்கு வந்து ரொம்ப நெருக்கமானவர்கள் வந்து சரிஞ்சிட்டு இருக்காங்க, இந்த மாதிரியான வார்த்தைகள்ல வந்து எக்ஸ் வலைத்தளத்துல போட்டுட்டு இருக்காரு. அவர் இந்த நேரத்தை வந்து கரெக்டா பயன்படுத்திக்கிறாரோ?
எல்லா எதிர்கட்சியும் பயன்படுத்த தான் செய்வாங்க. இதை பற்றி இன்னும் டீப்பாக பேசணும்னா அஜித் பவாரை கூட்டு வந்து பேச வைக்கலாம். ஏன்னா முந்தின நாள் வந்து ஊழல் பேர்வழின்னு டிக்ளேர் பண்ணாங்க. மறுநாள் காலையில் பாஜகவினுடைய அமைச்சரவையில் துணை முதலமைச்சராக பதவியேற்றார். அண்ணாமலை அவரை கூட்டிகிட்டு வந்து அண்ணாமலை அவரை வச்சு பேசலாம். பாருங்கள், எங்கள் கட்சியில் சேர்ந்தீங்கன்னா ஊழல் பண்ணால் கூட துணை முதலமைச்சர் ஆகலாம், பொன்முடிக்கு சொல்லலாம். அதை இப்போ கூட பொன்முடி கெட்டு போகல, பாஜகவில் சேருங்க, அண்ணாமலை முன்னாடி போய் சேர்ந்து, அண்ணாமலை கிட்ட போனீங்கன்னா என்ன ஆகும் தெரியாது. சேர வேண்டிய இடத்துல போய் சேர்ந்தீங்கன்னா செந்தில் பாலாஜிக்கு அதானே கேட்குறாங்க. செந்தில் பாலாஜி முடியாதுங்கிறது அதானே பிரச்சனையே. நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், என்னையா பைத்தியக்காரனாக இருக்கிறீங்க, அவங்களோட போய் சேர்ந்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். புனிதர் ஆயிடுறீங்களே, செயின்ட் ஆயிடுறீங்களே. இப்போ எதிர்கட்சியில் இருந்தால் சின்னர், பாஜக வந்துட்டா your become a Saint. அதுதான் ராகுல் காந்தி அழகாக சொன்னார், மோடி வாஷிங் பவுடர் போட்டாக்கா எல்லா கரையும் நீங்கிடும், அவ்வளோதான். மோடி வாஷிங் பவுடர் போட வேண்டியது தானே. பொன்முடிக்கு நான் கொடுக்குற அட்வைஸ் அதுதான். மோடி வாஷிங் பவுடரை பூசுங்க, புனிதர் ஆகிடுவீங்க, அவ்வளோதான்.
பாஜகவில் சேர்ந்த செயின்ட்னு சொன்னீங்க. இந்த இடத்துல வந்து ஓபிஎஸ் வந்து சொல்றாரு, நான் வந்து நினைச்சிருந்தா பாஜகவுல கூட சேர்ந்திருக்கலாம், ஆனா நான் அப்படியான முடிவுகள் எடுக்கல. அது மாதிரி எடப்பாடி அவர்கள் வந்து நான் திமுக ஆளு அப்படின்லாம் சொல்றாரு, நான் அப்படியான ஆளும் கிடையாது. நான் இன்றைக்கு வந்து அதிமுகவின் தொண்டர்கள் மீட்பு உரிமைக்காக வந்து ஒரு குழு அமைச்சிருக்கேன், அது தற்காலிகமான குழு, ஆனா இன்னும் நான் கட்சி ஆரம்பிக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் நினைச்சிருந்தா பாஜகவுல போய் சேர்ந்திருக்குமா, இல்ல அழைப்பு வந்திருக்குமா?
இப்போ அவங்க என்னவா இருக்காங்க? அதிமுகன்னு ஒரு கட்சி இருக்குதா இன்னும்? யார் போய் பாஜகவில் ரொம்ப அதிகமாக சேர்றதுங்கிற போட்டி தானே அவங்க ரெண்டு பேத்துக்கு மத்தியில் நடந்துக்கிட்டு இருந்தது. பழனிசாமி மத்தியிலையும் பன்னீர்செல்வம் மத்தியிலையும் என்ன நடந்துக்கிட்டு இருந்தது? அமித்ஷா கிட்டே வந்து யார் ரொம்ப நெருக்கமாக இருக்காங்கிறத காட்டுறதா நான் அவங்களுக்குள்ளார நடந்துக்கிட்டு இருந்த போட்டி. அதில் பழனிசாமி ஜெயிச்சிட்டாரு. நான் தான் ரொம்ப நெருக்கம்னு நெருக்கம் நீங்கள். ஆனால் ஒரு வகையில் ரொம்ப thanks நீங்கள் இதை கேட்டதுக்கு. அவங்க ரெண்டு பேரும் ஞாபகமே இல்லை. இப்போ நீங்கள் சொன்ன பிறகு அப்போ அவங்க அந்த மாதிரி ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, பன்னீர்செல்வம் பழனிசாமி, அப்போ இப்போ தான் ஞாபகம் வருது. எலெக்ஷன் டைமில் ஏதோ அப்படியே சும்மா அப்படி மினுக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க, ஜொலிக்கிறாங்க. வேறு கம்பி மத்தாப்பு எப்போ வேணாலும் நடந்துடும். அவங்களுக்கெல்லாம் நம்ம ஒன்றும் கவனிக்க வேண்டியது. அது முடிஞ்சு போன கதை. அதிமுகங்கிறது யாரத்தாலும் முடிஞ்சு போன கதை.
இது இரண்டாவது யுத்தம் நம்ம வந்து இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது. ஓபிஎஸ் அவர்கள் வந்து இந்த மாதிரியான வார்த்தைகளையும் பயன்படுத்திட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம இப்ப வந்து கட்சி ஆரம்பிக்கிறதுக்கான எந்த ஒரு இதுவும் இல்லை, எப்படினாலும் நம்ம வந்து அதிமுகவை நம்ம கைப்பற்ற முடியுங்கிற மாதிரியான போக்கெல்லாம் அவர் வந்து எடுத்துட்டு இருக்காரு. ஆனா மக்கள், ஆனா தொண்டர்கள் மத்தியில என்ன
அப்படி ஒரு கட்சியே இல்லையேம்மா. அது எங்கே போய் தொண்டர்கள் எங்கே இருக்கிறாங்க?
ஏம்மா, பழனிசாமி அவ்வளோ செலவு பண்ணி மதுரையில் ஒரு பெரிய மாநாட்டை கூட்டினார். புளியோதரை கூட திங்கிறதுக்கு ஆள் இல்லாமல் அத்தனை புளியோதரையும் மீந்து போச்சே. அதான் நம்ம காசு கொடுத்து கூட வரமாட்டேங்கிற அளவுல இல்லை அவங்க கட்சி இருக்குது. புளியோதரை அண்டாவெல்லாம் அப்படியே அண்டா அண்டாவா புளியோதரை அப்படியே தூக்கி திருப்பி தெருவில் போட வேண்டியதாக போச்சு. வரலையே, தொண்டர்கள் வரலையே, காசு கொடுத்தா கூட வரலையே. அதான் இன்னைக்கு அந்த கட்சியினுடைய நிலைமை. பேசுறதுக்கு அவரை பற்றி பேச அவங்கள ஐயோ பன்னீர் இன்னும் ரொம்ப உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? எடப்பாடி தான் எதிர்கட்சி தலைவர் தெரியுமா உங்களுக்கு? ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அது அவருக்கே ஞாபகம் இல்லை. அவரை பற்றி யார் பேசுகிறா, எந்த ஊடகங்களில் வருது? இப்போ நீங்கள் கேட்டதுனால நமக்கு ஞாபகம் வருது இல்லை. பன்னீர்செல்வமெல்லாம் மறந்து போய்
ஆனா ஒரு பக்கம் அவர்கள் வந்து இந்த சிறுபான்மையோட்டை எப்படியாவது என்டிஏ கூட்டணியை விட்டு வந்ததுக்கு அப்புறம் சிறுபான்மையினரை நோக்கி பல விஷயங்களை முன்னெடுத்து நடத்திட்டு இருக்காங்க. ஒரு திண்டுக்கல்ல ஒரு கிறிஸ்டியன் கூட்டம் நடந்தது, அதுல போயிட்டு நாங்க சிறுபான்மையினர் உரிமையை நாங்க தான் காப்பாற்றினோம், இங்க இருக்கக்கூடிய ஆளும் அரசெல்லாம் காப்பாத்தல, நாங்க தான் அவங்களுக்கான முன்னடிப்பாக எல்லாம் நிறைய விஷயங்களையும் செஞ்சோம், இந்த மாதிரியெல்லாம் வந்து அவர் உருவாக்கிட்டு இருக்கார். திரும்ப சிறுபான்மையினர்கள் நோக்கி போனதுக்கு காரணம் பிஜேபியுடன் கூட்டணி வைத்து அவர்கள் வந்து விலகியதுக்கு பின்பு போனதுக்காக.
பிஜேபியை விட்டு விலகிட்டோங்கிறத நிரூபிக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. யாருமே நம்பலையே.
இப்ப நம்பாததுனாலதான் அவர் எல்லா இடத்துலயும் பதிவு பண்ண
அவர் எவ்வளோ சொன்னாலும் அதான் நம்ம திருப்பி திருப்பி சொல்கிற அதே சினிமா ஜோக்கு தான். அந்த வசனகர்த்தாவுக்கு தான் நன்றி சொல்லணும். இதை இட்லின்னு சொன்னால் சட்னி கூட நம்பாது. பழனிசாமி வந்து பாஜக எடுத்து நிற்கிறான்னு சொன்னாக்கா பழனிசாமி வீட்டில் இருக்கவங்கள நம்ம என்னங்க காட்ட கதையெல்லாம் பேசுறது, யாருங்க நம்புவாங்கன்னு சொல்லிடுவாங்க. அவருக்கே தெரியும், அவருக்கே தெரியும் நம்ம பேசுறது பச்சை பொய், ஒரு சின்ன பச்சை இன்னைக்கு பிறந்த குழந்தை கூட நம்பாதுங்கிறது அவருக்கே தெரியும். என்ன பண்ணுறது, வேஷத்தை கொடுத்துட்டாங்க, டைலாக் கொடுத்துட்டாங்க, பேசிக்கிட்டு இருக்காரு. வேற என்ன பண்ண முடியும்?
பல விஷயங்களை எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க, பல சுவாரஸ்யமான தகவல்களையும் கொடுத்தீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி சார்.